வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு நன்றி கலந்த பாராட்டு விழா வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் மாடவீதி பகுதிகளில் புரட்சியாளர் சட்ட மாமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் துறையின் மூலமாக அக்கட்சியை அங்கீகரிக்கப்பட்டதற்கான அரசியல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் இதற்கு உறுதுணையாகவும் இருந்து வழிவகை செய்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி கலந்த பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் வில்லியனூர் ஆற்றல் அரசு தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தொடக்க நிகழ்வாக ஏகவல்லி கட்சி கொடி ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்பரசன் புரட்சியாளர் அம்பேத்கரின் படத்தை திறந்து வைத்தும் திருமாறன் அக்கட்சியின் பானை சின்னத்தை திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் புதுச்சேரி மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன் பாராட்டு உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து CPM பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இவ்விழாவில் இளவேந்தன், திருமா நம்பி, வில்லியனூர் தொகுதி கதிர்வேல் ஆனந்த், ஊசுடு தொகுதி செல்வகவி, திருமுகில், மங்களம் தொகுதி பாலமுருகன், ஐயப்பன், பெருமாள், மங்கையர் செல்வன், கபிலன், நெடுங்கோ, பக்ருதீன், திருவரசன் என ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.